வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். விருச்சிக ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. இவங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி அவங்கள அவங்களே தேற்றிக்கிட்டு பதுங்கி பாயிற புளிய மாதிரி குணம் கொண்டவங்க இவங்க. பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கிறதால உங்க பேர்ல ஒரு சொத்துங்கிறது எப்போதுமே இருக்கும். உங்க ராசிக்கு ருணரோக சத்ருசானம்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல 6ஆம் இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் அமைஞ்சிருக்கிறதால உங்கள உங்க வாழ்க்கை முழுவதும் பல பேருக்கு இந்த ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் பிரச்சனை இந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் அகலமான நெற்றியும் அமைதியான உருவம் போட்டிருப்பாங்க. பாக்குறதுக்கு தான் அமைதியா இருந்தாலும் இவங்களுக்கு கோவங்கிறது சட்டுன்னு வந்துடும். மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம சட்டுன்னு வார்த்தையோட கூடியங்க. ஆனா இருந்தாலும் இவங்க எல்லா துறையிலும் சிறந்து விளங்கக்கூடியவங்க. அதே மாதிரி விளையாட்டுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில பிறந்தவங்க எந்த முயற்சியில ஈடுபட்டாலுமே அயராத உழைப்பு கொடுத்து முயன்று பாடுபட்டு அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து இவங்களுக்கு எப்போதும் அமைஞ்சிருக்கும். இளமை பருவத்துல கஷ்டப்பட்டாலும் இவங்களால இவங்க உழைப்பால முன்னேற முடியும். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல நீங்க தொடங்குற காரியங்கள் எல்லாமே முந்தைய காலங்கள்ல பல விரயங்களையும் இழுபறியா இருந்துட்டு இருந்த நிலைமை எல்லாமே மாறி இப்போ சாதகமான முடிவு உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறது மூலமா பல பிரச்சனைகளை தவிர்த்து விடக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு மன வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். துணையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இந்த மாசம் தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி தொழில் ரீதியா பார்க்கிறப்ப எல்லா பிரச்சனையும் சமாளிக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. இருந்தாலும் அனுகூலமான பலன்கிறது கிடைக்கும். பிள்ளைகளோட பிடிவாத தனத்தை நீங்க வாய் வார்த்தைகளால கண்டிக்கிறது நல்லது. அதே மாதிரி அவங்க கிட்ட எதையுமே பேசி புரிய வைக்க பாருங்க. அனுசரிச்சு போகிறது தான் இந்த மாதம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்றதா இருக்கும். அதே மாதிரி சகோதரர்கள் பணம் கேட்டு உங்ககிட்ட நிற்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. பணியாளர்களா இருக்கிறவங்க மகிழ்ச்சியான மாதம்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். அலுவலகத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்க கோரிக்கைங்கிறது அவங்க நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க.
தொழிலதிபர்கள், வியாபாரிகளா இருக்கிறவங்க இந்த மாசத்தோட பிற்பகுதியில சிறப்பான பலனை பெற முடியும். பணப்புழக்கங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்குது. எதிர்பாராத பணவரவு கூட உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் அப்பப்ப திடீர்னு செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க சேமிக்க பாக்குறதா நல்லது. பெண்களா இருக்கிறவங்க குடும்பத்தோரோட நல்ல மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்பும் கூடவே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட அனுகூலமான வாய்ப்பும் பெற்றுக்கிறீங்க. வேலைக்கு போற பெண்களா இருந்தா மகிழ்ச்சியான மாதம்னு சொல்லலாம். சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க செய்யற தொழில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க விடியற் காலையில நீங்க எப்போதுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்யறதும், ஞாயிறு ராகு காலத்துல காளி தேவிக்கு நெய் தீபம் ஏத்திட்டு வர்றதும், கூடவே சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் பல நன்மைகளை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி இந்த மாசம் பாக்குறப்ப வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியா பக்கபலமா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். நீங்க நினைச்ச விஷயம் அனைத்துமே நடந்து ஏறக்கூடிய வாய்ப்பும் ரொம்ப யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். இது வரைக்கும் வேலை பார்த்து வந்த நீங்க தொழில் துவங்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல உருவாகும். அதே மாதிரி நீங்க புதுசா துவங்குற தொழிலுக்கு நீங்க எதிர்பார்க்கறத விட வரவேற்புங்கிறது இந்த மாசம் அதிகமாவே இருக்குது. அரசு மூலியமாவோ அரசாங்கம் சார்ந்த முக்கிய நபர்களோட நட்போ உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க மூலமாவே அரசோட உதவிகளை நீங்க பெற முடியும். பொருளாதாரம்னு பாக்குறப்ப பணத்துக்கு பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி கௌரவத்துக்கும் எந்த குறையுமே இல்லை. ஒன்பதாம் என்ன சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துல சுக்கிர பகவானோட செவ்வாய் பகவானும் கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாசத்துல நீங்க அடிக்கடி வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட அமைஞ்சிருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல் நலன்ல இந்த மாதம் நீங்க அக்கறை செலுத்துறது நல்லது. செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கிறதால இவங்க கொஞ்சம் வீண் விரைய செலவுகளை ஏற்படுத்துவாங்க. அது மருத்துவ செலவா இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க வண்டி வாகனங்களை நீங்க உபயோகப்படுத்துறப்ப ஆக்ரோஷமா ஓட்டி போகாம நிதானத்தோட செல்றதுதான் நல்லது. நிறைய விஷயங்களை நீங்க நினைச்சது மாதிரி தான் இந்த மாசம் நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நேர்முறை சிந்தனைகளை வளர்த்துக்க பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள்ல இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் மேலுமே தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை இந்த ஜூன் மாதங்களை பெற போறீங்கன்னா, உத்தியோகமும் பார்க்கக்குள்ளையும் பொருளாதாரம்னு பார்க்கக்குள்ளையும் பல முன்னேற்றமான நடவடிக்கைகளுக்கு உகந்த மாசம்னு சொல்லலாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையோட மட்டும் செயல்பட பாருங்க. அது உங்க மனசுக்கு திருப்தியை கொண்டு வந்து தரதோட மட்டும் இல்லாம பல வெற்றிகளையும் கொண்டு வந்து தரும். அதே மாதிரி அப்பப்ப மன வருத்தத்தை அளிக்கக்கூடிய சில செயல்கள் இருக்கலாம். அதை எல்லாமே விட்டு தள்ளுங்க. விடாமுயற்சியோட செயல்பட்டீங்கன்னா எந்த அளவுக்கு கடின உழைப்பும் அர்ப்பணிப்பு திறனும் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால பலனை பெற முடியும். அதே மாதிரி இந்த மாசம் உங்களுக்கு வருமானம் பெருக வாய்ப்பு இருக்குது. வீடு, நிலம், வாகனம், சொத்து இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யற தொழில ஒரு முன்னேற்றத்துக்கு நீங்க கொஞ்சம் பணத்தை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை உங்களுக்கு இந்த மாசம் முன்னேறமா இருக்கும். சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்த மாசம் செய்யாம தள்ளி போடுறதும் பொறுமையோட செயல்படுறதும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மாசம் கொஞ்சம் உங்களுக்கு செலவுங்கிறது அதிகமா இருக்கும். கடன், வழக்கு பிரச்சனையை நீங்க கொஞ்சம் சந்திக்க நேரலாம். அதிக பணி காரணமா கொஞ்சம் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால முறையான தூக்கத்தை எடுத்துட்டு வாங்க. சரியான ஓய்வுங்கிறது உங்களுக்கு அவசியம். ஆன்மீக நடவடிக்கையில ஈடுபடுறது மூலமா மனசுல ஒரு அமைதி ஏற்படும். கூடுமான வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களை ஒரு சிலருக்கு சில பிரச்சனைகள் உங்க பிள்ளைகளால வர காரணமா இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமா நடந்து கொள்றது தான் நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு சிறப்பான கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரம்ப கல்வி இல்லைன்னா உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களா இருந்தா சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி நீங்க நினைச்ச மாதிரியான பல இடங்கள்ல இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி காதலர்களா இருக்கிறவங்க, குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சிங்கிறது இருக்கும். உங்க துணையோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி காதல் துணை, குடும்ப உறுப்பினர்களோட அறிமுகம் இந்த மாதிரியான வாய்ப்புல அமைஞ்சிருக்குது. காதல் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்காக நீங்க பெற்றோரோட சம்மதம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பல வாய்ப்புகள் வரலாம். உங்க துணையை தேர்ந்தெடுக்கிறப்ப மட்டும் இந்த மாசம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதாவது திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாதங்களை உங்க துணையை நீங்க கவனமா தேர்ந்தெடுக்க பாருங்க. அதே மாதிரி புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய நபர்களை உங்க குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தலையிடலாங்கிறதால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்த்துடுங்க. உங்க குடும்ப விஷயங்களை அவங்க கிட்ட சொல்றதை முன்ன நிறுத்துங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு சில பிரச்சனைகள் இதனால வரலாம். அதனால நீங்க அவங்களோட இடைவெளி விட்டு பழகுறதா நல்லது. தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலுமே உங்க உறவுக்குள்ளேயே வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப வருமானம், சேமிப்பு, வாழ்க்கை துணைக்கான செலவுங்கிறது இந்த மாசம் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி நஷ்டத்தை தவிர்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சேமிக்கிறது தான் நல்லது. வாழ்க்கை துணை பேர்ல சேமிக்கிறது இன்னுமே கூடுதல் சிறப்பு. நீங்க மற்றவங்களுக்காக பணம் செலவு செய்யக்கூட வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதனால சமூகத்துல பேரும் புகழும் கிடைக்கினாலுமே பணம் செலவு செய்ய வேண்டியதா இருக்கும். உங்க செலவை நீங்க திட்டமிட்டு மேற்கொண்டு வந்தீங்கன்னா அனாவசிய செலவு ஏற்படாது. அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்குது. இந்த மாசம் மூதாதையர் சொத்து கூட உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயிடமிருந்து கூட உங்களுக்கு பணம் வரலாம். அதே மாதிரி நீங்க சிவபெருமானை தொடர்ந்து வணங்குறது மூலமா பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த மாசம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உத்தியோகம்னு பாக்குறப்ப முன்னேற்றத்துக்கான அனுகூலம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அனுகூலமும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் மூலமா வாழ்வுல ஒரு முக்கியமான மாற்றங்களை எட்ட போறீங்கன்னு சொல்லலாம். முன்னேற்றத்தின் மூலமாவும் நீங்க ரொம்ப நாளா விருப்பங்களை இதன் மூலமா நிறைவேற்றியும் கொள்ளலாம். வெளிநாடுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்துக்குன்னு இடமாற வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஆராய்ச்சி துறையில பணிபுரிச்சு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அனுகூலமான மாதம் தான்.
தொழில்னு பார்க்குறப்ப இந்த மாசம் தொழில் முன்னேற்றத்துக்கு பல கூட்டாளிகள் உங்களோட இணைய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை, குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு இவங்க எல்லாமே இந்த மாசம் சிறப்பா இருக்குது. அவங்க உங்களுக்கு இந்த மாதம் உதவிகரமா இருப்பாங்க. புதிய யோசனைகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதனால பொருளாதார முன்னேற்றம், வெற்றி இது எல்லாமே கிடைக்கும். கூடவே வாடிக்கையாளரோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது எதிர்கால முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய இந்த முடிவுகள்ல எதிர்காலத்துல நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில இருக்குது. தொழில் முன்னேற்றத்துக்குன்னு அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்கும். ஆரோக்கியம் பார்க்கிறப்ப குடல், இந்த மலச்சிக்கல், பற்கள், வாய் இந்த மாதிரி உடல்நல பிரச்சனை இந்த மாதம் கொஞ்சம் அப்பப்ப வந்து போகும். அதுல எல்லாமே மீளக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. இருந்தாலுமே நீங்க அப்பப்ப மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறதும் ஆரோக்கியத்தை சரியா பராமரிச்சுட்டு வர்றது நல்லது. கொஞ்சம் கடின உழைப்பையும் தொழில் மேம்பாட்டு நடவடிக்கைக்காக அதிக நேரம் செலவிடுறதை தவிர்த்துட்டு மன ஆரோக்கியத்துக்காக பல செயல்களை செய்யுங்க. ஆரோக்கியமான தூக்கம், ஆரோக்கியமான ஓய்வு தான் உங்களுக்கு அவசியம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை